Savitri ஆதி காண்டம், பக்கம் 9. மனதினில் தனித்து இதயம் தன்னில் உலகம் அணைய விரிவினைக் கொண்டே எவரும் பங்குறா தனிப்பெரும் அமரப் பணியினை புரிந்திட எழுந்தனள் அவளும். சுமை நிறை அவளது நெஞ்சகம் தன்னில் முன்னர் வாழ்வது துயரினை அறியாதிருந்தது. புவி மூலத்துயிலின் மடியினில் மறதி நிலையினில் தளர்ந்து அசைவிலதாய் கல்லினுக்கிணையாய் இறுகி மழுங்கியும் தாரகை அதுபோல் நிச்சலமாகியும் மனமதன் விளிம்பினில் உணர்விலதாய்க் கிடந்தது. மௌனமதன் ஆழ்மடுவினில் ஈருலகின் நடுவினில் துயரம் தொடாது கலக்கம் சிதைக்காது இங்குறும் துயரின் நினைவேதுமின்றி ஆழ்ந்து கிடந்தனள் அவளுமாங்கே. நினைவொன்று நிழலெனப் பின்னர் மந்தமாய் வரவும் நெட்டுயிர் தவழும் நெஞ்சினில் கரம் புதைத்து நின்றாள். நின்ற பொழுதில் தொக்கி நிற்கும் அணுக்கமாகிய வேதனை ஒன்றினை அறிந்து கொண்டனள். ஆழ்ந்து அமைதியாய் தொன்று தொட்டு வந்திடும் அந்த வேதனை அதுவும் வந்தவிடத்து பொருந்தி நிற்க கண்டனள். எனினும் அத்துயர் ஏன் எங்கிருந்துற்ற தென்றறியா நின்றாள். மனதினை தூண்டும் ஆற்றலதுவும் இன்னமும் பின்பே விலகியே நின்றது. உள்ளம் உவக்கும் ஊதியம் இல்லா ஊழியர் போலவே மற்றவள்பாலே வாழ்க்கைச் சேவகர் விருப்பமின்றி இளக்கமின்றி இறுகி நின்றனர். புலன்களின் தீபமெரிய மறுத்து முரண்பாடுற்று இணங்கா நின்றது. உதவிகிட்டா அவளது மூளை தன் இறந்த காலம் அதை அறியாதொழிந்தது. தெளிவிலாதொரு புவி இயல்பதுவே அவளுடைய வடிவினை தாங்கி நின்றது. எனினும் இன்றவள் எழுந்தனள், கிளர்ந்தனள், அண்டச் சுமையினை தன் வாழ்வினில் பகிர்ந்தனள். அவள் தன் உடலின் ஒலியிலா குரலின் அழைப்பினுக்கிணங்கி தொலைவினில் பறந்த அவளுடைய ஆன்மச் செறிவும் இன்று திரும்பத் தன் இடம் வந்துற்றதுகாண்.
அறியாமையுடன் விதியும் இணைந்த நுகத்தடி தன்னை நாடி வந்தது. மரிக்கும் வாழ்வின் அழுத்தமும் உழைப்பும் ஏற்கத் துணிந்து வந்துற்றதுவே. துயிலாம் கடலின் வந்திடும் திரைகளூடே விந்தைக் கனவுச் சின்னங்களிடை ஒளியினைப் பாய்ச்சி வழிவகுத்ததுவும் திரும்பத் தன்னிடம் வந்துற்றது காண். அவளுடை இயல்பாம் இல்லம் இன்று காணாதோர் அசைவினை உணர்ந்தது. வாழ்வினை இருண்ட அறைகளுமின்றி சட்டென ஒளியுண்டு மிளிர்ந்திடவும் நினைவின் பலகணிகளும் அதுகாள் திறக்க சிந்தையின் சோர்ந்த காலடி மெல்ல அவள்தம் கதவும் நோக்கி வந்ததுவே.